நம்ம உடனே ஆட்டி மாவாட்டி செஞ்சால் கூட இந்த மாதிரி இருக்காது இட்லி. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நம்மக்கிட்ட ஏற்கனவே இட்லி மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, ரெடிமேட் தோசை மாவு எல்லாமே இருக்குது. இப்போ இது வந்து ரெடிமேட் இட்லி, அதாவது கருப்பு கவுனியை வச்சுட்டு ரெடிமேட் இட்லி தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், 3 கிலோ அளவுக்கு கருப்பு கவுனி எடுத்திருக்கேன், 1 கிலோ அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஒன்றா போட்டு கழுவி நல்லா வெயிலில் மொறு மொறுன்னு இப்படி காய வச்சு எடுத்துக்கணும். 1 கிலோ அளவுக்கு உளுந்து, இதுக்கு 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இதையுமே கழுவி நல்ல வெயிலில் மொறு மொறுன்னு காய வச்சுட்டு வந்துடணும். இதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போடும் போது நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த அரிசியை தனியாகவும் உளுந்தை தனியாகவும் ஜவ்வரிசியை தனியாக, உளுந்தும் ஜவ்வரிசியை ஒன்றா போட்டு தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, இதை வந்து தனியாக அரைச்சி நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை நல்லா பவுட்ரு பண்ணி மிஷின்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய வச்சதை இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
இதுலேயே வந்து நம்ம ஜவ்வரிசியும் கொட்டிடலாம். கொட்டிட்டு அரிசியை தனியாகவும் இந்த உளுந்து ஜவ்வரிசியை தனியாகவும் அரைச்சி ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு கரைக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மாவு எவ்வளோ வந்து நம்ம அரிசியெல்லாம் போட்டு அரைச்சி மிஷினில் அரைச்சிட்டு வர சொன்னோன்னு பார்த்தோம் இல்லையா? பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு மாவு. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வாங்க, இப்போ அது வந்து நல்லா புளிக்க வைக்கிறதுக்கு எந்த அளவில் எடுக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துக்க போகிறேன். இப்போது இந்த மாவு வந்து நீங்கள் காற்று, அதாவது இந்த மாவில் ஈரம் எதுவும் படாமல் நீங்கள் வந்து வச்சுக்கணும். நல்லா ஜலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா இது 6 மாதம் வரைக்கும் இந்த மாவு வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் பட்டுருச்சுன்னா ஒரு மாதிரி கூடு மாதிரி பிடிச்சிரும். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்தோம். இதில் 2.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். 2 பாருங்க, 2.25 கப்புக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். ஊற்றிட்டு இதுலேயே நம்ம வந்து என்ன பண்ணலாம், உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் கை வச்சு கரைச்சாலும் கரைங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்கு வச்சு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கையில் கலந்துக்கலாம். நம்ம கையில் கலக்கும் போது கட்டி விழுவோம். இந்த மாதிரி விஸ்கு வச்சு கரைக்கும் போது கட்டி வராது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. பாருங்க, கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. என்ன தான் நீங்கள் விஸ்கு வச்சு கலந்தாலும் ஒரு வாட்டி கையில் கலந்துக்குங்க, அப்போ தான் சீக்கிரமாக புளிக்கும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது வந்து கண்டிப்பாக ஒரு 12 மணி நேரத்துக்கு மேலே தான் உங்களுக்கு. சாதாரண மாவு வந்து உங்களுக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரத்தில் புளிக்குது அப்படின்னா இது 12 மணி நேரம் ஆகும் கண்டிப்பாக புளிக்கிறதுக்கு. இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு 12 மணி நேரம் இருக்கட்டும். சப்போஸ் நீங்கள் இருக்கிற இடத்துல குளிர் பிரதேசமாக இருந்ததுன்னா இன்னும் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா விடுங்க, நல்லா புளிச்சுக்கும். மாவு எந்த அளவுக்கு புளிக்குதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து கரைச்சி வைக்கும் போது மாவு பொங்கி வரல அப்படின்றதுனா இன்னும் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வைங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிருக்கு. பாருங்கள், இது சாதா மாவு புளிக்கிறதோட இது புளிக்கிறது வந்து ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். இது ரெடிமேட் மாவு அப்படிங்கிறதுனால புளிக்கிறதுக்கு லேட் ஆகும். நாளை காலைல உங்களுக்கு வந்து ஒரு 8 மணிக்கு இட்லி ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஒரு 4 மணிக்கே நீங்கள் வந்து கரைச்சி வச்சிடணும். கரைச்சி வச்சிட்டிங்கன்னா 8 மணிக்கு இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போது நீங்கள் வாங்கி இந்த மாதிரி புளிக்க வச்ச மாவு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட இதை நீங்கள் இட்லியும் ஊற்றிக்கலாம், பணியாரமும் ஊற்றிக்கலாம். தோசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட தனியாகவே கருப்பு கவுனி மாவில் தோசை மாவு ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் வேணால் வாங்கிக்கலாம். நான் எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் போட்டு நீங்கள் ஊற்றுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாளைக்கு நீங்கள் பணியாரமும் ஊற்றிக்கலாம், அதே நேரத்தில் உங்களுக்கு இட்லியும் ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இட்லி எடுத்து வச்சிடலாம். நம்ம சாதாரணமாக இட்லி எவ்வளோ நேரம் வேக வைப்பீங்களோ அதே நேரத்துக்கு வேக வச்சா போதும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு. நம்ம உடனே ஆட்டி மாவாட்டி செஞ்சால் கூட இந்த மாதிரி இருக்காது இட்லி. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ரெடிமேட் இட்லின்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. தேங்காய் சட்னி, அதுக்கப்புறமா வேர்க்கடலை சட்னி ரெண்டுமே சும்மா அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
நீங்கள் உடனே ஆட்டி சுட்டிங்கன்னா எந்த அளவுக்கு இட்லி இருக்குமோ அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் கருப்பு கவுனி அரிசி வந்து இட்லி நல்லா வராது, ஏதாவது ஒரு சொதப்பல் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ரெடிமேட் இட்லியே ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.